வணக்கம். பத்திரப்பதிவு அலுவலகம், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் உள்ளே செல்வதற்கு ஆவண எழுத்தர்கள் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் தடை பற்றிய சமீபத்திய சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பாணை பற்றிய தகவல்களை கோவை மாவட்டத்தின் தமிழ்நாடு பத்திர நகல் எழுதுவோர் சங்கம் அவர்களுடைய வெப்சைட்ல வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. பத்திர எழுத்தர் உரிம விதிகளின்படி பத்திர எழுத்தர்கள் சார்பதிவாளர்கள் அழைத்தால் இன்றி சார்பதிவாளர் அலுவலகங்களுக்குள் செல்லக்கூடாது என்று இருந்த தடை சட்டத்தை நீக்க கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த கேஸ் மீது 12/2/2025 தேதி தீர்ப்பாணை நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பாணையில நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்திர எழுத்தர்கள் அதாவது டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் பத்திரங்களை பதிவு செய்வதற்கும் சரிபார்க்கவும் சார்பதிவாளர்களிடம் சந்தேகங்களை கேட்கவும் ஆலோசனைகள் பெறவும் பதிவு அலுவலகங்களுக்குள் சென்று வர எந்தவித தடையும் இல்லை என்ற தீர்ப்பாணையை கொடுத்திருப்பதாக இதுல சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல தர பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.